Bigg Boss Tamil season eight episode ரெண்டு நாள் ஒன்று ரொம்ப சூப்பராக நேற்று எபிசோடு வந்து முடிஞ்சுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ சண்டே நைட்டு எல்லாரோட இன்ட்ரொடக்ஷன், யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, அவங்களோட ஃபேமிலி, அவங்க என்ன பர்பஸ்க்காக வந்திருக்காங்க அப்படின்றது எல்லாரையும் எல்லாமே பார்த்ததுக்கப்புறமா எல்லோரும் ஹவுஸ்குள்ளே வந்து ஒவ்வொருத்தர் கூடயா மிங்கிளாகி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிஞ்சு நேற்று வந்து டே ஒன்னோட எபிசோடு வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த அன்றைக்கே வந்து பிரச்சனை, கான்ட்ரவர்சி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து ஒரே நாள்லேயே நடந்துருச்சு. ஸோ இதில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே வந்த உடனே எல்லாருக்குமே தெரியும், பாய்ஸ் ஒரு டீம், கேர்ள்ஸ் ஒரு டீம் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. பாய்ஸ் சைடு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எப்போவுமே அந்த கேர்ள்ஸ் சைடு தான் வந்து ஸ்டார்ட் ஆகும் இல்லையா அந்த ஸ்பார்க்குன்றது. ஸோ அதே மாதிரி கேர்ள்ஸ் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டு ஷேர் பண்ணுறதுல ஒரு பிரச்சனை. அதுக்கு வந்து விஜய் டிவி ஜாக்லின் வந்து அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்றதுனால அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. ஸோ ஜாக்லின் வந்து நைட்டு லிவிங் ரூமில் இருக்கிற ஒரு சோஃபாவில் தான் வந்து படுத்திருந்தாங்க. ஸோ இதனால் அங்கே நிறைய பேருக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. நிறைய பேர் ஜாக்லினை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஸோ ஜாக்லின் வந்து எதுக்குமே ஒத்துக்கல, நான் வெளியே படுத்துக்கிறேன், நான் உங்க கூட காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், ஸோ நான் இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிற வரைக்கும் நான் பெட்ரூம்குள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து லிவிங் ரூம்லேயே வந்து படுத்துட்டாங்க. இது நேற்று நைட் வரைக்கும் நடந்தது. மறுபடியும் மண்டே மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு வந்து எல்லோரும் எழும்புனாங்க. நல்ல ஒரு இது இல்லை, காசும் கொடுத்து மீடியாவில் நல்லா ஒரு ரீச்சும் கொடுத்து இவங்களை வந்து நல்லா ஒம்பது மணி வரைக்கும் தூங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒம்போதரைக்கு நல்லா பாட்டை போட்டு எழுப்பி விட்றாங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ்குள்ளேயே வந்து ஒரு டிஸ்கஷன் வச்சாங்க. என்னென்னா இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எலிமி எலிமினேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் வந்து புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நான் ஏன் வெளியே போகக்கூடாது, நான் உள்ளே கண்டினியூ பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத ஒவ்வொருத்தரும் உங்களோட செல்ஃபை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் சொன்னாங்க. இதில் நிறையா பேர் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சொன்னாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் நூறு நாளுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஸோ நான் வெளியே போகிற மாதிரி பிளானே இல்லை, அதனால் நான் வெளியே போவா போக மாட்டேன், யாரும் எலிமினேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஃபன்னாகவும் ஒரு பக்கம் இருந்தது. ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா Saachana அப்படின்ற பொண்ணு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு வந்து யாரையும் வெளியே அனுப்பணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒருத்தங்களை ஜட்ஜ் பண்ணி வெளியே அனுப்புறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அப்படி வெளியே போகணுன்னா நான் போகிறதுக்கு தயாராக இருக்கேன், என்ன அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக சொல்கிறதா ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டாங்க. இது அந்த டைமில் சொல்லும்போது ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாப்பா நீ அப்படிலாம் பேசக்கூடாது, இந்த இதோட வேல்யூ வந்து உனக்கு புரியாது, இந்த பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அதை நீ கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ்லாம் பண்ணாங்க. இது முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்னு தனித்தனியாக பிரிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ளே வந்து சண்டை மூட்டி விடணும். ஸோ என்ன பண்ணணும், பாய்ஸ் டீமோட கண்ட்ரோலில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது, ஸ்டோர் ரூம் இருக்குது. கேர்ள்ஸ் டீமோட கண்ட்ரோலில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லிவிங் ரூம் இருக்குது, கன்ஃபெஷன் ரூம் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, பிக் பாஸ்லேருந்தே ஒரு விஷயம் சொல்கிறாங்க, உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ரூல் போட்டுக்கோங்க. இப்போ கேர்ள்ஸ் வந்து கிச்சனுக்கு போகணும் அப்படின்னா பாய்ஸ் வந்து ஒரு ரூல் பண்ணணும், பாய்ஸ் வந்து லிவிங் ரூமுக்கு போகணும் அப்படின்னா கேர்ள்ஸ் வந்து ஒரு ரூல்ஸ் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட்டு. இதன் அடிப்படையில் வந்து ஆரம்பிச்சுது. பாய்ஸ் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிச்சனுக்கு நீங்கள் வந்து சாப்பிடணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து காலையில் டீ காஃபி வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கணும். உங்களுக்கு மதியானம் லஞ்சு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த எங்களோட பெட்ரூம் எல்லாமே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும். டின்னர் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு டாஸ்க் பண்ணணும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பாய்ஸ் தரப்புலேருந்து சொன்னாங்க. ஸோ இதில் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீமுக்கு தான் இருக்குது. கேர்ள்ஸ் வந்து கிச்சனுக்கு போகணும் அப்படின்னாலே அவங்க வந்து பாய்ஸுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுக்கணும். ஸோ கேர்ள்ஸ் டீம்லேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் லிவிங் ரூமுக்கு இல்லை கன்ஃபெஷன் ரூமுக்குலாம் வந்தீங்க அப்படின்னா இந்த இந்த டாஸ்க் பண்ணணும். லிவிங் ரூமுக்கு வந்தீங்க, கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்தீங்கன்னா எங்களுக்கு நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட தரப்புலேருந்து நிறையா கோரிக்கைகள் வச்சாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் லிவிங் ரூமுக்கும் கன்ஃபெஷன் ரூமுக்கும் பாய்ஸ் வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. பிக் பாஸ் சொன்னால் மட்டும்தான் அங்கே வர போகிறாங்க. ஸோ பிக் பாஸ் சொல்லி வந்தாங்கன்னா இந்த ரூல்ஸ் வந்து எக்ஸம்ஷன், இது வந்து கிடையாது. ஸோ இதை வந்து பிக் பாஸ் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதில் மேஜர் அட்வான்டேஜ் யாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் டீமுக்கு தான் இருந்தது. இதனோட எக்ஸ்ட்ரீம் என்ன, இது இது இதனால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடக்க போகுது அப்படின்றத இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நடக்க போகிற டெலிகாஸ்ட் ஆக போகிற எபிசோடில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதை பற்றி நம்ம நாளைக்கு பேசலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எலிமினேஷன் ஒவ்வொருத்தரும் நாமினேட் பண்ணணும், யாரை நாமினேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் நாமினேஷன். இதில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு நாலு பேர் வந்து நாமினேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து நம்ம ஃபேட்மேன் ரவீந்தர் அவரோட பேர் தான் வந்து அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் ரவீந்தர் அவர் வந்து நாமினேட் பண்ண வரும்போது அவர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணார். என்ன பண்ணார் அப்படின்னா சாச்சனா வந்து நாமினேட் பண்ணார். ரீசன் வந்து அந்த ஃபஸ்ட் டே மார்னிங்கே வந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொன்னது வந்து மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி நாமினேட் பண்ணார். இவர் நாமினேட் பண்ணதை பார்த்து அடுத்து வந்த எல்லாருமே வந்து மோஸ்ட்லி நிறையா பேர் வந்து சாச்சனாவே நாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அதிகமான பேர் நாமினேட் பண்ணதுனால சாச்சனான்ற பொண்ணு வேறு வழி இல்லாமல் எவிக்ஷன் ஆயிடுச்சு, வெளியே போயிட்டாங்க. ஸோ வெளியே போனதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. வெளியே அனுப்புனதே வந்து நீங்கள் தான். எல்லாம் இவங்க நெகட்டிவாக சொல்லி இந்த பொண்ணை டீமோட்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ ஸ்ட்ராங்கு, நாங்கள் எல்லோரும் உன் பேர் சொல்ல ஒரே நாள் எங்களை நான் உன் பேர் சொல்ல வச்சிட்டல அப்படி இப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக இருக்க ட்ரை பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த பொண்ணு வந்து இப்போ தான் மீடியாவுக்குள்ளே வந்திருக்கு. ஒரே நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே வந்து அந்த பொண்ணை வந்து நீங்கள் நாமினேட் பண்ணி வெளியே அனுப்புறீங்க. இந்த ஹவுஸில் வந்து எத்தனை டாக்ஸிக் கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க. சுனிதா இந்த மாதிரி நீங்கள் சுனிதாவெல்லாம் நாமினேட் பண்ணிடலாம். அதெல்லாம் என்ன பண்ணுது, எதுவுமே இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து சுனிதா வந்து எதுவுமே பண்ணல, எதுலேயுமே லிங்க் ஆகலை, எதுலேயுமே மிங்கிள் ஆகலை.
இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து ஆடுற மாதிரி தான் வந்து தெரியுது. இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நாமினேட் பண்ணாமல் எதுக்கு அந்த பொண்ணை நாமினேட் பண்ணாங்க அப்படின்றதுல அந்த பொண்ணை நாமினேட் பண்ணது வந்து எனக்கும் சுத்தமாக உடன்பாடே கிடையாது. பிக் பாஸோட நியூ ரூல் படி அந்த பொண்ணு வந்து இப்போது வெளியே போயிட்டாங்க. ஸோ அந்த பொண்ணு வெளியே போனதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யார் இந்த ஹவுஸோட இந்த வீக்கோட கேப்டன் சொல்லி சூஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு ஒரு டாஸ்க் நடந்தது. அதை பியூட்டிஃபுல்லாக விளையாண்டு நம்ம தர்ஷிகா அவங்க வந்து வின் பண்ணாங்க. அவங்க இது வந்து பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு இருக்கும்போது கேர்ள்ஸ் டீமில் ஒருத்தர் டாஸ்க் வின் பண்ணி கேம் வின் பண்ணி கேப்டன் ஆயிருக்காங்க அப்படின்றது வந்து பெரிய விஷயம், பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஃபேட்மேன் ரவீந்தர் அவரை வந்து எல்லாருக்குமே தெரியும், நல்லா ஃபேட்டாக இருப்பார். அவரால் வந்து நிஜமாவே முடியலை, ப்ரீத் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் வந்து அவருக்கு இருக்குது. நம்ம பார்த்தாலே அதை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அப்படி இருந்தாலும் கஷ்டப்பட்டு டாஸ்கெல்லாம் ஆடினார். நிறையா நேரங்களில் அவரால் ஓனாக கூட நடக்க முடியல. ஹவுஸ்மேட்ஸ் தான் வந்து அவரை சப்போர்ட் பண்ணி நடக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவரோட ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நினச்சி நிறையா ஹவுஸ்மேட்ஸ் அவர் வந்து நாமினேஷன் பண்ணாங்க. இந்த வீக் வந்து அவரோட பேரும் வந்து நாமினேஷனில் வந்து இருக்குது. ஸோ இந்த ஹவுஸ்மேட்டில் இந்த ஒன் வெர்சஸ் ஒன்னுன்றது வந்து எவ்ரி சீசனில் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த சீசன் எயிட்டில் ஒன் வெர்சஸ் ஒன் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுனிதா வெர்சஸ் ஜாக்லின். சுனிதா ஜாக்லினுக்கு அகைன்ஸ்டாக இருக்காங்க அப்படின்றது ஒரு புதிய விஷயம் அப்படின்றது கிடையாது. ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும். ஜாக்லினோட இப்போ அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கு, விஜய் டிவியில் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்ம பிரியங்கா அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிரியங்காவோட ஜிங்சாக் வந்து நம்ம சுனிதா, அதில் எந்த ஒரு ஆச்சரியமுமே இல்லை. அதே மாதிரி விஜய் விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் நடுவில் என்ன ஒரு பிரச்சனைன்னு தெரியல. அவங்களுக்கும் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு மாதிரி நெகட்டிவாக தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் பிரச்சனை. நீங்கள் வந்து விஜய் டிவிலே இருக்கு இருந்து பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருந்தவங்களே நீங்கள் உள்ளே கூப்பிட்டீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற வெஞ்சன்ஸ் எல்லாமே அவங்க உள்ளே காட்டி அது அது எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது பார்க்கும்போது. நீங்கள் புதுசாக வெளியே இருந்து கூப்பிட்டு வரணும். இப்போ எப்படி லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா ஜிபி முத்துன்னு ஒருத்தர் உள்ளே கூப்பிட்டு வந்தீங்க. இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் பிரபலமானவங்க இந்த மாதிரி நிறையா பேர் வந்து விஜய் டிவியில் உள்ளவங்களை மட்டுமே வச்சு நீங்கள் இந்த ஷோ நடத்தாமல் வெளியே இருந்தும் நிறையா பேரை கூப்பிட்டு வரணும். எத்தனை பேர் வாய்ப்புக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நிறையா படங்கள் நடிச்சும் இன்னும் வந்து மக்கள் மத்தியில் ரீச் இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களால நீங்கள் கூப்பிட்டு வந்து அவங்களோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத எங்களுக்கு வெளிக்காட்டினீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்கள் சீரியலில் பார்த்தவங்க, நாங்கள் குக் வித் கோமாளியில் பார்த்தவங்க, இந்த மாதிரி எல்லா ஷோலையும் நாங்கள் பார்த்தவங்களே நீங்கள் திரும்ப திரும்ப உள்ளே கொண்டு வந்து நீங்கள் அப்படி என்னத்தை வந்து புதுசாக காட்ட போகிறீங்க அப்படின்றது வந்து தெரியல. இன்றைக்கி நாள் எபிசோடு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி அடிச்சுக்க போகிறாங்க. பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், ரவீந்தர் இந்த மாதிரி நிறையா பேர் ஒரு அஞ்சு பேர் நாமினே எலிமினேஷன் லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க.
ஸோ நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னா ஹாட் ஸ்டாரோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து ஓட் பண்ணலாம். பர்டிகுலர் எபிசோடை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாளைக்கு டே டூவோட வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். பை.